கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக சபையிலே, ஆண்டுடைய சபையிலே காணப்பட வேண்டிய முக்கியமான அவசியமான காரியங்களை குறித்து தான் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினம் நாம் பார்த்தோம், நம்முடைய ஆவியை அவித்தப்படாதபடி நாங்கள் எப்பொழுது மணல் மூட்டி எழுப்ப வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். இன்று நாள் நான் பார்க்க வேண்டிய காரியம், பொல்லாப்பை விட்டு நீங்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் சோதித்து பாரு, நலமானதை பற்றிக்கொள். அதே வழியில் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும், உன்னோட வாழ்க்கையில எது பொல்லாங்காய் தோன்றுகிறதோ, எதெல்லாம் பொல்லாங்காய் தெரிகிறதோ அவை எல்லாவற்றையும் நம்ம விட்டு விலக வேண்டும். ஏனென்றால் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினஞ்சாவது வசனத்துல அங்கு சொல்லப்படுகிறது, மரணமும் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்குவார்களாக, அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்கு இருக்கிறது. அப்ப பொல்லாங்கு உள்ளத்தில் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, பொல்லாங்கு எங்க இருக்கிறது? எங்களுடைய உள்ளத்தில். அப்ப எங்களுடைய உள்ளத்திலே பொல்லாங்கு இருக்குமா இருந்தால் அவைகளை நம்ம என்ன செய்ய வேண்டும்? விட்டு விலக வேண்டும். இதுதான் எங்களுக்கு வேதம் சொல்லுது, பொல்லாங்கை விட்டு நம்ம விலக வேண்டும். ஏனென்றா பொல்லாங்கு நமக்குள்ள இருந்தால் அது பொல்லாத காரியங்கள் நமக்குள்ளே செய்ய பண்ணும். மார்க்கு ஏழாவது அதிகாரம் இருபத்தொன்றிலிருந்து சொல்லப்படுகிறது, இருபதுல இருந்து, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிற மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி மனுஷனுடைய இருதயத்தில் உள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைகளும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்ட தனங்களும் கபடும் காமவிகாரம் வன்கண்ணும் தூசணமும் பெருமை மதிகேடு புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகள் ஆகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்படும் புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பாருங்க, மனுஷனை தீட்டுப்படுத்தக்கூடிய இந்த காரியம், மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுக்க அழிக்கக்கூடிய இந்த காரியங்கள் அவனுடைய உள்ளத்தில் இருக்கிறபடினால இவைகளை விட்டு விலகும்படியாக ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். இவைகள் நம்முடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, வாழ்க்கையை நம்மளை இல்லாமல் பண்ண, நம்முடைய தேவனை விட்டு நம்மளை பிரிக்கக்கூடியவைகளாக இருக்கிறபடினால இவைகள் எங்களுடைய உள்ளத்திலே குடிகொள்ளக்கூடாதபடி, இவைகள் எங்களுடைய உள்ளத்திலே நிலைத்திருக்க கூடாதபடி இவைகளை நாம் விட்டு விலக வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இவைகளை விட்டு விலகி எப்பொழுதுமே அவர் வாசம் பண்ணுகிற அவருக்குரியதாக நம்முடைய வாசஸ்தலத்தை வைக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னம் எங்களுக்குள்ளே இருக்கும், அவருடைய ஆளுகை எங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது, எப்பொழுதும் எங்களுக்குள்ளே இருந்து அவருடைய நாம மகிமைக்கான காரியங்களை புறப்பட்டு வரும். ஆமென். ரோமர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிறவர் எந்த மனுஷனும் ஆத்துமாவுக்கும் உபத்திரவும் வியாகுலமும் உண்டாகும். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரவும் வியாகுலமும் வரும் உண்டாகும். இப்ப பாருங்க, பொல்லாங்கு செய்கிறவர்களை நம்ம காண காணப்படும் பொழுது உபத்திரவும் வியாகுலமும் அவனை விட்டு விலகாது.
ஏனென்றால் அவன் பொல்லாங்குக்குள்ளே இருக்கிறபடினால், அவனுடைய சிந்தனை பொல்லாங்குக்குள்ளே இருக்கிறபடினாலே எப்பொழுதும் அவனுக்கு நிறைய பிரச்சனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவனால மீள எழும்ப முடியாதபடி அவன் கஷ்டப்படுவான். பிரியமான தேவஜனமே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம எப்பொழுதுமே தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய பிரசன்னத்துக்குள்ள, அவருடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய வழிநடத்தலுக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது எங்களுக்குள்ளே இந்த பொல்லாப்பு எங்களுக்கு நேரிடாது. அப்ப பொல்லாங்கா தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி நாங்கள் நன்மை செய்வோம். நன்மையான தேவனுடைய கரங்களிலிருந்து நடத்தட்டும். கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட கிருபைக்குள்ள உங்களை ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. God bless you all.